தென்னிந்திய நடிகர் சங்கம் ஜென்ரல் பாடி மீட்டிங்க்கு வந்தேன். பட் ரொம்ப நல்லா நடந்தது. ஒவ்வொரு தீர்மானங்களும் ரொம்ப அழகாக பேசினாங்க. முக்கியமாக எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல், ஒரு சலசலப்பு இல்லாமல், நீ தான் பேசணும் நான் தான் பேசணுன்ற அந்த இதுவுமே இல்லை. மற்ற இதுலெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு அதை ஒருத்தர் தான் பண்ணணும், நம்ம கீழே தான் எல்லாரும் இருக்கணுங்கிற ஒரு ஆணவம் இருக்கும். அந்த ஆணவம், அந்த ஆதிக்கம் அதெல்லாம் வந்து இங்கே இல்லை. எல்லாருமே நாசர் சார் ஆகட்டும், விஷால் சார் ஆகட்டும், கார்த்திக் சார் ஆகட்டும், கருணா சார் ஆகட்டும், முக்கியமாக பூச்சி முருகன் சார் ஆகட்டும், ஏன்னா எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க. ஃபங்க்ஷனும் ரொம்ப அழகாக நடந்தது. இது மாதிரி எல்லாமே எல்லா சங்கங்களும் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவங்க சொன்னாங்க, இந்த கட்டிடம் கட்டி முடிக்கணும்னா இந்த மூணு வருஷத்துல முடிய போகுது, அடுத்த மாசத்தோடு முடியுது, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால இன்னொரு மூணு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையிலேயே ஆஸ் ஒரு மெம்பரா நான் வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த இது செலவாகுது பாருங்க, இந்த தேர்தல் விஷயத்துல செலவாகுது பாருங்க, அந்த செலவுகள் எல்லாம் கம்மி பண்ண அது ஏதோ அந்த அணில் ஒரு உபகாரம் பண்ண மாதிரி அந்த ஒரு சிறு சேமிப்பு அந்த கட்டடம் கட்டுறதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்றது என்னுடைய பர்சனல் அபிப்பிராயம். அதனால இன்னும் மூணு வருஷத்துக்கு இவங்களே வந்து நீடிச்சு இது இன்னும் நல்லா செயல்பாடு பண்ணி நிறைய மூத்த கலைஞர்களுக்கு, நாடக கலைஞர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதிக்கணுங்கிறது என்னோட ஆசை. நிச்சயமா அதுக்கு ஆண்டவன் துணை புரிவார். வாழ்க.
விஜயகுமார் மேடம் அவங்க கௌரவிக்கப்படும் போது ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க,
ஆ ஆமா, விஜயகுமாரி அம்மா வந்து சொல்லும்போது, ஏன்னா மூத்த கலைஞர் அவங்கெல்லாம் வந்து அவங்க வாழ்ந்த காலத்துல இன்னும் அவங்க இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற போது நம்ம அந்த காலத்துல நாம இருக்கிறோங்கிறது ஒரு பெருமையான விஷயம். உண்மையிலேயே வந்து அவங்க நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இருந்த சங்கங்கள்ல பொறுப்பாளர்கள் யாரும் விஜயகாந்த் சாரை சொல்ல முடியாது, மற்றவர்கள்லாம் யாரும் வந்து அவங்கள கூப்பிட்டு பெரிய கலைஞர்கள், மூத்த கலைஞர்கள், பெரிய கலைஞர்கள்லாம் பைசா பெருசா வாங்குறவங்க இல்லை, மூத்த கலைஞர்களுக்கு இது வரைக்கும் பெருசா ம மதிப்பு கொடுத்தாங்களான்றதுன்னு தெரியல. பட் இப்போ விஜயகுமாரி அம்மா பேசும்போது அதுதான் சொன்னாங்க, என்னை வந்து இவங்க வீட்டுக்கு வந்து என்னை கூப்பிட்டு என்ன மாதிரி டெல்லி கணேஷ் சாரும் அதான் சொன்னார், என்னை வந்து வீட்டுக்கு வந்து என்னை வந்து இன்வைட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது உண்மையிலேயே வந்து இந்த நடிகர் சங்கம் செஞ்சிருக்கு. இந்த அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்னுவாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சி பெரிய ஒரு சக்சஸாக அமையும்னு நினைக்கிறேன். அதனால இவங்களே கண்டினியூஸாக இருந்து இந்த நடிகர் சங்கத்தை கட்டடத்தை நல்லபடியாக முடிச்சு கிரகப்பிரவேசத்துக்கு இன்னும் கோலாகலமாக எல்லாரும் பெரிய நடிகர்கள், அது ஜென்ஸ்ல இருந்து லேடிஸ்ல இருந்து எல்லாரும் வந்து இதை வந்து சிறப்பிக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. நிச்சயம் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
பெண்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
அது நிச்சயமா அது ஒரு நல்ல விஷயம் தான். ஒரு இன்னொரு யூனியன்ல கூட அமைச்சாங்க. அது அங்க மகளிர் குழுன்னு இருக்கு, ஆனா அங்க ஒரு செயல்பாடுகளும் இல்லை. அது வந்து நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதனால இங்க வந்து இதை தீர்மானம் பண்ணியிருக்கிறது வந்து அதிலும் கரெக்டான கேப்பபிள் பர்சன் யாருன்னா ரோஹிணி மேடம். அவங்கள வந்து முன்னிறுத்தி அவங்க செயல்படுறது வந்து உண்மையிலேயே, ஏன்னா அவங்க ஏற்கனவே இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய மீட்டு பிரச்சனையெல்லாம் வரும்போது நிறைய விஷயம் அவங்க தான் குரல் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களுக்கு வந்து அவங்கள ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட்ல போட்டிருக்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதனால் நிச்சயம் வந்து லேடிஸ்க்குன்னு இல்லை, அப்போ ரோகிணி மேடம் பேசும்போது கூட சொன்னாங்க, லேடிஸ்க்கு ஒரு விஷயம் நடக்கும்போது அங்க ஜென்ஸுங்களும் வந்து பக்கத்துணையா இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், ஏன்னா ரெண்டு கையும் சேர்ந்தாதான் சத்தம் வரும், அதனால கொஞ்சம் எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க. இது வந்து உண்மையிலேயே இந்த ஒரு அவங்க பெண்கள் பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இது வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ஹேமா கமிட்டியோட விவகாரம் வெளியில வரும் பொழுது தமிழ் திரையுலகத்துடைய மூத்த நடிகைகள் கூட சில தங்கள் நடந்ததையும் இதே ஒப்பிட்டாங்க. கமிட்டி அமைக்கணும்லாம் சொல்லியிருந்தாங்க.
அது தேவையில்லாத விஷயம் நான் நினைக்கிறேங்க. என்னோட பர்சனல் ஒப்பீனியன். நானும் தான் கிட்டத்தட்ட இருக்கேன், பட் அந்த அளவுக்கு பாப்புலரா இல்லை. அது ஒண்ணுதான், நானும் ஐம்பது வருஷமா ஃபீல்டில் இருக்கேன். பட் வந்து என்னன்னா பாப்புலரா இல்லைங்கிறது மட்டும் இல்லை, அவங்க சொன்னாங்க எதுக்கு அவங்க அப்படியெல்லாம் பேசுறாங்கன்றது தெரியல. தம் மேல தானே எச்சி துப்பிக்கிற மாதிரி இருக்கு உண்மையிலேயே. அந்த நேரத்துல கேரவான் கிடையாது, அந்த நேரத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் தனியா வந்து செல் எடுத்து வீடியோ கேமராலாம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பண்ற அளவுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன் இவங்க வந்து பேசிக்கிறாங்கன்றது தெரியல. தன்னை அந்த மாதிரி இவன் கூப்பிட்டா அவன் கூப்பிட்டான்றது சொல்றது ஒரு பெருமையா? ஏன்னா ஒருத்தரை பத்தி ஊரறிஞ்ச விஷயம், உலகம் அறிஞ்ச விஷயம், அவங்க ஏன் தன்னை பத்தி இப்படி எல்லாம் பேசிக்கிறாங்கன்றது ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல. சரி ஓகே, உங்களுக்கு இஷ்டம் இருந்தா போங்க, இல்லைன்னு சைலண்டா இருந்துட்டு போங்க. அதை ஏன் மிகப்படுத்திக்கிறீங்க? ஒருத்தர் ஆரம்பிச்ச உடனே ஏன் லைனா வந்து வால் பிடிச்ச மாதிரி வந்துடுறீங்களே? அது ஒன்றும் சரியா சரியான ஒரு விஷயமா தெரியல. அதனால வந்து இது அப்பப்ப நடந்து இப்போ சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க உங்களுக்கு நடந்ததா, உங்களுக்கு கெடுதல் நடந்ததா, இல்ல அவங்க தப்பான முறையில அணுகுனாங்களா, உடனே சொல்லுங்க. ஒருத்தர் சொன்னாதான் நமக்கு சொல்லணும்ன்றது இல்ல. பசிச்சா நாம தான் சாப்பிடுறோம், நம்ம வயித்துக்கு நாம தான் சாப்பிடுறோம், அடுத்தவன் சாப்பிட்றானா பார்த்துட்டு நம்ம சாப்பிடல. அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது உடனே வந்து சொல்லுங்க. நிறைய விஷயம் முன்ன மாதிரி எல்லாம் இல்ல, இப்ப நிறைய விஷயங்கள் நிறைய வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு இண்டஸ்ட்ரியில, நிறைய விஷயங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு என்ன பாதிப்பு நடந்தாலும் இம்மிடியட்டா சொல்லுங்க. அதை நடிகர் சங்கம் வந்து இப்போ ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம், பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான விஷயம். அது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.